Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடை ஸ்டைல்ல தேங்காய் சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து தண்ணி சட்னி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, பொட்டுக்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய், கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு மூணு பல்லு பூண்டு, தேவைக்கு ஏற்ப உப்பு, இது எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி கப்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்க போறோம். இப்போ இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க புளி வந்து சேர்த்து செய்வீங்க அப்படின்னா புளி கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கொஞ்சமா புளி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது வந்து நம்ம தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமா கடுகு, உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, சட்னிக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஸோ நான் இன்னைக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனல்ல நிறைய ரெசிபிஸ் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணிட்டு அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ள கூடாது, அப்படியே சேர்த்துக்கோங்க, ஒரு ஃப்ளேவருக்காக தான். அது கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு அந்த கலர் நல்லா மாறி வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி. ஸோ உங்களுக்கு பெருங்காய பொடி வாசனை பிடிக்காது அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறனால நான் கொஞ்சமா வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சட்னியை கொஞ்சம் தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க சேர்க்கும் போது, சட்னி சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் சட்னி வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கெட்டியான மாதிரி ஆயிடும், அந்த டேஸ்டே மாறிடும். ஸோ அதுக்காக தான் நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ தண்ணி முடிஞ்ச அளவுக்கு நீங்க முதல்ல மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா ஊத்துனீங்கனாலும் கரெக்டா இருக்கும். அவ்வளோதான், அரைச்ச சட்னி நம்ம சேர்த்து நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லா உங்களுக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைல்ல தண்ணி சட்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.